ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த நெல்லிக்காய் சீசனில் நெல்லிக்காயை பதப்படுத்தி எப்படி வச்சுக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து கார்த்திகை, மார்கழி, தை, மாசி மாதங்களில் தான் நெல்லிக்காய் சீசன். இது வந்து எங்கள் ஊரில் வீட்டில் இருக்கிற மரத்தில் விளைஞ்ச நெல்லிக்காய். இங்கே வந்து ஹைப்ரிட் நெல்லிக்காய் தான் உங்களுக்கு வந்து நல்லா பெருசு பெருசாக குண்டு குண்டாக இருக்கும். மரத்தில் இருக்க நெல்லிக்காய், அதாவது நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க மரத்தில் இருக்க நெல்லிக்காய் இந்த சைஸில் தான் இருக்கும். இதை பறிச்சுட்டு வந்து இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு கழுவி இதை சுத்தம் பண்ணி இதை வந்து நம்ம ஆவியில் வச்சு இட்லி சட்டியில் அவிக்கணும். இந்த மாதிரி சுத்தமாக கழுவி வச்ச நெல்லிக்காயெல்லாம் இட்லி சட்டியில் ஆவியில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இட்லி சட்டியில் நான் துணி போட்டிருக்கேன். இந்த துணி இந்த கலரில் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது ஏற்கனவே நான் நெல்லிக்காய் அவிச்சிட்டேன் ஒரு ஈடு. அந்த நெல்லிக்காய் அவிச்சதுனால அந்த துணி கருப்பாயிருச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இந்த நெல்லிக்காய் பூரா இந்த இட்லி சட்டி தட்டுகளில் வச்சு வேக வைப்போம். 20 நிமிஷம் இது வேகணும். ஹைப்ரிட் நெல்லிக்காய்னா உங்களுக்கு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். நம்ம மரத்தில், நம்ம வீட்டு தோட்டத்தில் மரத்தில் விளைஞ்ச இயற்கை நெல்லிக்காய் வந்து 20 நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். நம்ம இட்லி சட்டியில் வேக வச்சு 20 நிமிஷம் ஆச்சு. இதை திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், நல்லா வெடிச்சிருக்கு. இப்படி தான் வெடிச்சிருக்கோம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதை வெந்த பிற்பாடு இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஆவி அடிக்கும், ஒரு கரண்டியை வச்சு எடுங்க. இப்போ 20 நிமிஷம் வெந்த நெல்லிக்காயை நான் ஒரு தட்டில் கொட்டி 5 நிமிஷம் மூடி போடாமல் அப்படியே ஆற வச்சுருக்கேன். இது நம்ம தேன் நெல்லிக்காய் தான் செய்ய போகிறோம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். கொஞ்சம் நல்ல கலராக இருக்கிறத மட்டும் வச்சுக்குவோம். இந்த நெல்லிக்காயை எடுக்கிறப்போ இது இந்த மாதிரி விடிவு இருந்தால் மட்டும்தான் எடுக்கணும். இந்த பாருங்கள், ஏன்னா இது வேகிறதுக்கு நேரம் ஆகும். நாட்டு நெல்லிக்காய் உங்களுக்கு ஹைப்ரிட் நெல்லிக்காயாக இருந்தால் 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷத்தில் வெந்துடும். இந்த நெல்லிக்காய் கண்டிப்பாக 20 நிமிஷம் வேக வச்சு தான் ஆகணும். இது வெடித்த பிற்பாடு இதை எடுத்து நம்ம தட்டில் கொட்டி 5 நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். இதை வந்து நாம் ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ ஒரு மங்கு சட்டியிலையோ நாம் போட்டுக்கலாம். இதை நம்ம எடுக்கிறப்ப இதை ஒரு அமுக்கு இப்படி அமுக்கணும், அதாவது கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி. அப்போ தான் தேன் உள்ளே சாரும். அதனால் இப்படி ஒரு அமுக்கிட்டு இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காயையும் நாம் இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நீங்கள் கிளாஸ் ஜார் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அதாவது கேப் தெரிகிற மாதிரி கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி வச்சு இதை அமுக்கி விட்டு போட்டுக்கலாம். நாம் இட்லி சட்டியில் அவிச்சு லேசாக நம்ம அமுக்கி வச்ச நெல்லிக்காயை நான் லேசாக உணர வச்சுருக்கேன். ஒரு 2-3 மணி நேரம் உணர வச்சுட்டு இப்போ இதில் நாம் தேன் ஊற்றிடலாம்.
தேவையான தேன் ஊற்றியாச்சு. இப்போ இதை லேசாக கிளறி வச்சிடலாம். இதை நைட்டு முழுசும் இப்படியே இருக்கட்டும். காலையில் இதை தூக்கி வெயிலில் வைக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுருவோம், காலையில் பார்க்கலாம்.
தேனில் நைட்டு ஃபுல்லும் இது ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா சூரிய வெளிச்சத்தில் கொண்டு வந்து வெயிலில் வச்சுருக்கேன் மாடியில். இந்த மாதிரி ஒரு 2-3 நாள் வைக்கணும். பாருங்கள், தேன் கசிஞ்சு நல்லா நிறைய வந்துருச்சு, தண்ணி விட்டுக்கிட்டு வந்துருச்சு. இது நல்லா காயணும். மூடாமல் தான் காய வைக்கணும், மூடக்கூடாது. ஒருவேளை காற்றடிச்சு தூசி ஈசி பறந்துடும் அப்படின்னு நினச்சா ஒரு இளம் துணி, வெள்ளை துணியை வேடு மாதிரி கட்டி காய வைக்கணும்.
நெல்லிக்காய் நல்லா ஊறி ஜூஸியாக இருக்குது. இதை எடுத்து நாம் அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இதை நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, குலோப் ஜாமுன் மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே தேன் நெல்லிக்காய் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.